முடியும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் வெறும் எழுபத்தொன்று புள்ளி முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். இதை நீங்கள் நூறு பர்சன்ட் ஆக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திமுகவோட கை அதிகமாக ஓங்கி இருக்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் திமுக இந்த இடத்துல வெற்றியும் பெறுவாங்க. முப்பத்தாறு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் அறுபது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வாக்குகளும் பெறத்துக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது இது இதனால பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு அப்படிங்கிற பேஸ் பார்க்குறப்போ சிட்டி சிட்டியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக, அதாவது புது புது புதுசாக வர கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்க காரணத்தினால திமுகவால் இந்த தடவை வந்து மிக குறைவான ஓட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாமக ஒரு பக்கம் தனிச்சையாக நின்றுச்சு, மக்கள் நல கூட்டணிகள் ஒரு நாலஞ்சு கட்சி இருந்தாங்க, அதிமுக தனிச்சு நின்னாங்க, திமுக வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அதோட சற்று குறைந்த பலத்தோட தான் இருந்தங்காட்டி தான் அவங்க தோல்வி தழுவினாங்க தழுவினாங்க. அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தடவையும் கொஞ்சம் மிகப்பெரிய பேட்டில்ஸ்ல இருக்கு. இப்போ அதாவது நாலு முனை போட்டியா அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்குறப்போ திமுகக்கு இந்த இடத்துல முப்பத்தாறு புள்ளி எண்பத்தாறு சதவீதம் வாக்குகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இவங்களை நெருங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆகையால இந்த இடத்துல வந்து திமுக அதிமுக ரெண்டுமே வந்து மிகப்பெரிய சர்வ பலத்தோட மோத போறாங்க. இதுக்கு பின்னாடி தாவேக்காங்கிற ஒரு கட்சி இருக்கு. ஸோ அவங்களும் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில எட்டு புள்ளி எட்டு நாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பதினாலாயிரத்தி ஐநூத்தி முப்பது வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது இந்த பேட்டிலுக்கு புதுசாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த தொகுதியில பதினேழு புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க